இல்லை, chandralekha பொறுத்த வரைக்கும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவங்க கடலூர் மாவட்ட கலெக்டர் jayalalitha ஆட்சி, சசிகலா தான் ஆளினால் அழகுராஜா. இந்த காலகட்டத்தில் சிப்காட்டினுடைய ஒரு நிலத்தை எம்.ஏ. ராமசாமி செட்டியாருக்கு தாரை வார்க்க சொல்றாங்க. சந்திரலேகாவை கையெழுத்து போட சொல்லி jayalalithaவை நேரம் பேசுது. அரசு நிலத்தை தனியாருக்கு விற்கக்கூடிய வேலையை நான் செய்ய மாட்டேன். இப்படி ரெண்டு பேருக்கும் ஆங்கிலத்துல கடுமையான கான்வர்சேஷன். நம்ம கோபம் வந்துன்னா ஊருன்னு வந்துருமா யாருக்கு? jayalalitha. நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே என்பதை போல நீ குரங்கு மூஞ்சியை என்னதான் வச்சிருந்தாலும் சரி நான் கைது போட மாட்டேன்னு நம்ம சொல்றோம். பம்பாயில பிரபல ரவுடியான சுடலை 25 லட்சம் ரூபாய் பேசி கூட்டிட்டு வராங்க. யார் மூஞ்சியை குரங்கு மூஞ்சி ஆக்கணும்? chandralekha மூஞ்சியை குரங்கு மூஞ்சி ஆக்குவதற்கான assignment.
Meriba paneer soda. I trust Meriba.
அந்த அம்மா இந்த திராவிட இயக்கத்தினுடைய இச்சங்களோடு இந்த மூஞ்சியில அமிலத்தினோட அந்த அம்மா வாழ்ந்துட்டு இருக்கிறதை பார்க்கிற பொழுது இந்த திராவிட இயக்கம் எவ்வளவு கொடூரமான இயக்கங்கள். பெரியாரை தவிர்த்துருங்க, அது திராவிட இயக்கம், இது திராவிட ஆட்சி. கோகிலவாணி உட்பட கல்லூரி பெண்களை jayalalitha கைது கொளுத்தி விட்ட இயக்கம் தான் அதிமுக. அதிமுக திமுக இப்படி பட்டியல் அடுக்கிட்டே போலாம். அசிங்க பிடித்தவர்கள். மெரினா பீச் என்பது நீங்க ராஜராஜ சோழருக்கு சொந்தமானதல்ல, ராஜேந்திர சோழனுக்கு சொந்தமானதல்ல, இந்த தென்கிழக்கு ஆசியாவே கட்டியான தமிழர்களுக்கு சொந்தமானதல்ல. கனிசடைகள் பூரா அங்க படுத்திருக்கு, எம்ஜிஆரை தவிர கனிசடைகள் பூரா அங்க படுத்திருக்கு. மாற்றார் தோற்றத்து மல்லிகையும் வணக்கம், அடுத்து பொண்டாட்டிதாயே அவன் நல்லா இருப்பான். இதுதான் அண்ணா. அவருக்கு அங்கதான் இடம் இருக்கு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விகடனில் chandralekha அப்படிங்கிறவங்க ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. அவங்க வந்து ஒரு விஜய்க்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு ஒரே காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லி, இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் காரணமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது விஜய் மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்போ அந்த விஷயத்தை குறித்து மறுபடியும் பின்னாடி பேசுறதா இருந்தால் முதல்ல chandralekha அப்படிங்கிறவங்க யாரு, தமிழக அரசியல் அவங்களுக்கும் தமிழக அரசியலுக்கு என்ன தொடர்பு?
இல்லை, chandralekha பொறுத்த வரைக்கும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவங்க கடலூர் மாவட்ட கலெக்டர் எம்ஜிஆர் காலத்தில், அதாவது 84 85 காலத்தில். அப்போ அந்த கடலூரில் சசிகலாவுடைய கணவர் நடராஜன் அங்கே பிஆர்ஓ. தலைமைச் செயலக பத்திரிகையாளர் அறையில் கணேசன் ஒரு ஓயே இருந்தார். ஒரு பிசிக்கலி சேலஞ்ச், அவரால் நடக்க முடியாது. கால சாட்சியாக தான் நடப்பார். எனக்கு மட்டும் இல்லை, தலைமைச் செயலக பத்திரிகையாளர் அறைக்கு 20 ஆண்டு காலமாக வருகிற அத்தனை பேருக்கு அவர் நண்பர். அத்தனை பேருக்கும் அவர் நண்பர். அவர் என்ன பல விஷயங்களை பேசுவார். அப்போ அவர் சொன்னார், chandralekha கலெக்டர் பிஆர்ஓ ஜீப் எடுத்துட்டு நான் ஓஏ எங்க கலெக்டரேட்டு ஓஏ தன்னை கூட்டிகிட்டு நடராஜா காஞ்சிபுரம் வர்றார். வந்து கலெக்டருக்கு பட்டுப்புடவை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜவுளி கடையில் 5 பட்டுப்புடவை, அன்னைக்கே வந்து 20,000 ரூபா, 5 பட்டுப்புடவை 1 லட்சம் ரூபாய்க்கு எடுக்கிறார். எடுத்துட்டு கலெக்டர் பங்களாவில் இருக்காங்க. எங்கே? காஞ்சிபுரத்தில். இந்த அம்மா கலெக்டர் எங்கே? கடலூரில். அம்மாட்ட போய் காமிச்சிட்டு வரேன்னு சொல்லி கூட்டி பட்டுப்புடவை வாங்கிட்டு இவர் எங்கள் ஓஏ, எங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஓஏ இவர் இருப்பார். நேராக பட்டுப்புடவை எடுத்துட்டு கடலூர் போயிட்டார். அந்த அம்மா கலெக்டர் எங்கே இல்லை, காஞ்சிபுரம் வரவே இல்லை. பிஆர்ஓ நடராஜன் ஜீப்போட எங்கே போயிட்டாரு? கடலூரே போயிட்டார். ஒரு மணி நேரம் ஆச்சு. கணேசன் அவர் பேர். இந்த ஓஏக்கு தெரிஞ்சு போச்சு, நடராஜன் தப்பிட்டார், இனி நம்மளை கைது பண்ணிடுவாங்க, இங்கிருந்து தப்புவதுதான் சாலை சிறந்தது. கணேசன் கிட்ட கொடுத்து அஃபிடவிட், ஐயா என் அம்மா கலெக்டர் பங்களாவில் இருக்காங்க, நானும் இருக்கேன், ஒன்றும் இல்லை இருங்க, நான் கொஞ்சம் இயற்கை உபாதை இருங்கய்யா வந்துடுறேன் அப்படின்ட்டு அந்த சூழ்நிலையை கேஷுவல் ஆக்கிட்டு சாதாரண அசாதாரண சூழ்நிலை இல்லாமல் சாதாரண சூழ்நிலை ஆக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு எந்த ஒரு ரூட்டில் பஸ்ஸு போதோ ஏறி தப்பிச்சு கடலூர் வந்தார். இவர்தான் நடராஜன், இவர்தான் சசிகலாவினுடைய கணவர். அப்போ நீங்க எம்ஜிஆர் என்ன நினைக்கிறாரு, jayalalithaவுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலையை, நிர்வாகம் சொல்லி கொடுக்கக்கூடிய வேலையை சந்திரலேகாவையும் jayalalithaவையும் இணைச்சு விடுறாரு எம்ஜிஆர். எப்போ முதலமைச்சராக இருந்த 82, 83, 84 வாக்கில். அப்போ ஒரு கலெக்டர் தான் நிர்வாகத்தை சொல்லிக் கொடுக்க முடியும். jayalalithaவுக்கு அரசு நிர்வாகத்தை சொல்லிக் கொடுத்தவர் chandralekha IAS. இதை வேவு பார்ப்பதற்காக எம்ஜிஆர் ஆள், இன்னும் சொல்ல போனால் நடராஜனால் சசிகலாவையும் jayalalithaவையும் இணைத்து விட்டது அந்த சூழ்நிலை தான். இந்த மாதிரி கேஷிட் விற்க போகுது, jayalalithaவுக்கு கேஷிட் கொடுக்குது, இதெல்லாம் ஒரு கதை இருந்தாலும் அதற்கு பிறகு நடந்தது. 91 ஆட்சிக்கு எம்ஜிஆர் மரணம், அதற்கு பிறகு ஆட்சி jayalalitha ஆட்சி, சசிகலா தான் ஆளினால் அழகுராஜா. இந்த காலகட்டத்தில் சிப்காட்டினுடைய சேர்மன் chandralekha IAS. சிப்காட்டினுடைய ஒரு நிலத்தை, கடலூரில் உள்ள ஒரு நிலத்தை எம்.எம். ராமசாமி செட்டியாருக்கு தாரை வார்க்க சொல்றாங்க. சசிகலா jayalalitha ரெண்டு பேரும் பல கோடிகளை வாங்கி கொண்டு அரசு நிலத்தை யாருக்கு கொடுக்க சொல்றாங்க? எம்.எம். ராமசாமி செட்டியார். இந்த அம்மா கொடுக்க முடியாதுங்க. சிப்காட் சேர்மன் என்கின்ற முறையில் முதலமைச்சராக லைனில் வருது. ஏன்னா ரெண்டு பேரும் பல நண்பிகள், ரெண்டு பேருமே பழைய நண்பிகள். இந்த சந்திரலேகாவுடைய கணவர் யாருன்னு கேட்டீங்கன்னா செல்வராஜ் ஐஏஎஸ், சரத்குமார் கட்சியில அவைத்தலைவராக இருந்தார், தேவேந்திர குல வேளாளர். இந்த அம்மா பிராமின், சரத்குமார் கட்சியில இருந்தார். அப்போ chandralekha jayalalitha அரசியலை 10-15 ஆண்டு கால அரசியலை ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கிறவர் தான் chandralekha. அப்போ சந்திரலேகாவை கையெழுத்து போட சொல்லி jayalalithaவை நேரா பேசுது. என்ன, நான் போட முடியாது, அரசு நிலத்தை இன்னைக்கு தனியாருக்கு விற்கக்கூடிய வேலையை நான் செய்ய மாட்டேன், நாளைக்கு விசாரணை வந்தால் நான் மாட்டிக்குவேன். இப்படி ரெண்டு பேருக்கும் ஆங்கிலத்தில் கடுமையான கான்வர்சேஷன். இதுல jayalalithaவை நீ அதாவது நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே என்பதை போல நீ குரங்கு மூஞ்சியை என்னதான் வச்சிருந்தாலும் சரி நான் கைது போட மாட்டேன்னு நம்ம சொல்லுவோம்.
ஓ,
என்ன மூஞ்சி? குரங்கு மூஞ்சி. நம்ம கோபம் வந்துன்னா உருன்னு வந்துருமா? யாருக்கு? jayalalithaவுக்கு. கருணாநிதிங்கிற பேரை சொன்னீங்கன்னா அந்த அம்மாவுக்கு 350 400 1000 பிபி, வேற எதையும் சொல்ல வேண்டியதில்லை. கனிமொழிங்கிற பேரை சொன்னீங்கன்னா jayalalithaவுக்கு 450க்கு மேலே பிபி எகிரிடும். இதுதான் அந்த அம்மாவுடைய பலவீனம். அப்போ ரெண்டு பேருக்கு சண்டை. சண்டையில் இந்த குரங்கு மூஞ்சிங்கிற வார்த்தையை அந்த அம்மா ஆங்கிலத்தில் உபயோகப்படுத்துது. ஃபோன் கட் ஆயிடுச்சு. கட்டான பிறகு மறைந்த மந்திரி மதுசூதனன் கட் அவுட் வைக்கிறது, திருப்பி அதை பாதுகாக்கிறது தான் அவருக்கு வேலை. கட் அவுட் மந்திரி மதுசூதனன் மூலம் பம்பாய் அனுப்பப்பட்டு பம்பாயில் பிரபல ரவுடியான சுடலை முத்து, அவர் பேர் சுருளா. என்ன பேரு? சுடலை முத்து, திருநெல்வேலிக்காரர். அங்க பேர் என்ன பேர் அவருக்கு? சுருளா. 25 லட்சம் ரூபா பேசி கூட்டிட்டு வராங்க. யார் மூஞ்சியை குரங்கு மூஞ்சி ஆக்கணும்? chandralekha மூஞ்சி குரங்கு மூஞ்சி ஆக்குவதற்கான அசைன்மெண்ட். அந்த அம்மா அப்போ டம்மி ஆக்கி ஆவண காப்பகத்தில் போட்டாங்க. முதலமைச்சருடைய கோபப்பாறை போட்டா எங்க வேலைக்கு போகணும்? ஆவண காப்பகம், எக்மோர் ஆவண காப்பகம் இருக்குல்ல, அங்கதான் சும்மா உட்காந்துருக்கணும், ஒரு வேலையும் இருக்காது, ஆவணத்தை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த நேரத்துல தான் சுருளா மதுசூதனன் போய் கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வரும்போது சுருளாவுடைய டிமாண்ட் என்னன்னா, அன்றைய பிரபலமான நடிகை, அன்றைக்கு பிரபலமான ஒரு நடிகர், அவரை திருமணம் பண்றதுக்காக அந்த நடிகை வச்சிருக்காரு. அந்த அம்மா இன்னைக்கு தேசிய கட்சி வரைக்கும் போயிட்டாங்க அந்த அம்மா. அப்போ அந்த அம்மாவை என்னோடு ஒரு நாள் இரவு தங்க வைக்கணும். அப்போ எனக்கு 10 லட்ச ரூபா 25 லட்ச ரூபாயில 10 லட்ச ரூபா கொடுங்க, 15 லட்ச ரூபா எடுத்துங்க. ஒரு இரவு. யார் சொல்றா?
ம்.
சுருளா சொல்றாரு. அப்போ ஒரு பிரபலமான நடிகர் ஒரு பிரபலமான நடிகைய நுங்கம்பாக்கம் ரஞ்சித் ஹோட்டலுக்கு புர்கா போட்டு கூட்டிட்டு வர்றாரு. இல்லைங்க, தமிழ்நாட்டு அரசியலை பாருங்க, தமிழ்நாட்டு அரசியலை பாருங்க.
ம்.
அவரு பிரபலம், அவரு தமிழ்நாட்டுடைய உச்சபட்ச பதவிக்கு வருவதற்காக இருக்கிற பட்டியல் அவரு இருந்தார். மக்களுக்கு கொடுப்போம். அப்போ ரஞ்சித் ஹோட்டல் கூட்டிட்டு வந்து புர்கால விட்ட பிறகு ஐஏஎஸ் அதிகாரி உணவோடு இருக்கணும்னு விருப்பப்படுறாருன்னு கூப்பிட்டு வராங்க.
ம்.
அப்போ அந்த அம்மா வந்த உடனே அந்த நடிகை ஆங்கிலத்தில் கேட்குது, பாவம் அந்த அம்மா. கேட்ட உடனே இவர், அண்ணாத்த நான் ஊருக்கு புச்சு சோடா போட்டல கிச்சு. அந்த அம்மா பார்த்தது, அட பாவி, தெருவோரத்து ரவுடி, ஊருக்கு புச்சா ரிக்ஷா ஏறி குச்சு போய்க்கிட்டே இருக்கிறியா இப்படி சொன்ன உடனேயும் அந்த அம்மா முன்னாடி இருந்த ஜானி வாக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு பாட்டிலையே குடிச்சிட்டு பிளாட் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல. காலையில் அந்த உச்சபட்ச பதவிக்கு ஆசைப்பட்ட அந்த நடிகர் ஒரு தேசிய கட்சியில் இருக்கார் இப்போ. அவர் வந்து தோலை தூக்கி புர்காவை போட்டுட்டு எடுத்துக்கொண்டு காரில் ஓட்டிட்டு போனார்.
ம்.
இதை எனக்கு எப்படி தெரியும்னா, நான் என்ன வேலை பார்த்தான்னு கேட்டீங்கன்னா, அல்ல, எனக்கு தெரிந்த ஒரு பெரியார் தொண்டை ஒருவர், இப்போ எனக்கு அவருக்கு சண்டை, அவரு சிறையில் இருக்கிற பொழுது இந்த சுருளா எய்ட்ஸ் நோயாளியை செத்தே போயிட்டான். எய்ட்ஸ் ஊசியை போட்டு கொன்னே போட்டாங்க.
ம்.
அந்த நபர் அவரிடம் சொன்ன தகவலை அவர் எனக்கு சொன்னார். ரெண்டு பேரும் சிறையில் இருந்தாங்க ஒன்றா. இந்த ஆசிட் நிகழ்ச்சி சுருளா கைது செய்யப்பட்டு மதுசூர வழக்கு போட்டு, அப்போ chandralekha தன்னை பாதுகாப்பதற்காக சுப்பிரமணிய சாமி கட்சியில் போய் சேர்ந்துச்சு.
ம்.
சுப்பிரமணிய சாமி கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ம்.
இதுதான் சந்திரலேகாவுடைய ஆசிட்டுக்கு வரலாற்றினுடைய பின்னணி. இப்போ அந்த அம்மா விஜய் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடுன்னு ஆனந்த விகடனுக்கு பேட்டி கொடுக்குது. அது அந்த அம்மாவுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கே இந்த தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களால் பாதுகாப்பு இல்லை. ஐஏஎஸ் அதிகாரிக்கே இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் அந்த அம்மா 100 ஆண்டு காலம் வாழட்டும். நான் பெண்கள் பக்கம்தான் எப்பவுமே. அந்த அம்மா இந்த திராவிட இயக்கத்தினுடைய எச்சங்களோடு அந்த மூஞ்சியில அமிலத்தினோட அந்த அம்மா வாழ்ந்துட்டு இருக்கிறதை பார்க்கிற பொழுது இந்த திராவிட இயக்கம் எவ்வளவு கொடூரமான இயக்கங்கள்.
ம். ம்.
பெரியாரை தவிர்த்துருங்க, அது திராவிட இயக்கம், இது திராவிட ஆட்சி.
ம்.
கோகிலவாணி உட்பட கல்லூரி பெண்களை jayalalitha கைது கொளுத்தி விட்ட இயக்கம் தான் அதிமுக. அதிமுக, திமுக இப்படி பட்டியல் அடுக்கிட்டே போலாம். இந்த திராவிட கட்சிகள் அசிங்க பிடித்தவர்கள்.
ம். ம்.
அப்போ இப்போ யாரு அந்த சந்திரலேகான்னு தேட ஆரம்பித்த பிறகு நாம் நமக்கு தெரிந்த வரலாறை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவையின் அடிப்படையில் நான் சந்திரலேகாவுடைய செய்தியை சொல்றேன்.
ம்.
அந்த அம்மா நான் சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை.
ம்.
அந்த அம்மா வாழ்க நூறாண்டு.
ம். ம்.
அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி. அதனாலதான் நீங்க இந்த திராவிட ஆட்சியினுடைய விழுமியங்கள், இந்த திராவிட ஆட்சியுடைய பாவங்களை அந்த அம்மா சுமந்துட்டு இருக்கு. jayalalithaவுடைய மரணம் எப்படி நடந்து நம்மளே பார்த்தோம்.
ம்.
எப்ப செத்தாங்க, எங்க விழுந்தாங்க, என்ன நடந்தது. நீங்க கடைசியா ஆவின் பாக்கெட்டை பல்லுல கடிச்சு சசிகலா பிளீச்சுன்னு அடிக்கும் போது பார்த்தோம். எங்க மெரினா பீச்சில்.
ம்.
மெரினா பீச் என்பது நீங்க ராஜராஜ சோழனுக்கு சொந்தமானதல்ல, ராஜேந்திர சோழனுக்கு சொந்தமானதல்ல, இந்த தென்கிழக்கு ஆசியாவே கட்டியான தமிழர்களுக்கு சொந்தமானதல்ல. கனிசடைகள் பூரா அங்க படுத்திருக்கு, எம்ஜிஆரை தவிர கனிசடைகள் பூரா அங்க படுத்திருக்கு. மாற்றார் தோற்றத்து மல்லிகையும் வணக்கம், அடுத்து கொண்டாடிதாயே அவன் நல்லா இருப்பான். இதுதான் அண்ணா. அவருக்கு அங்கதான் இடம் இருக்கு.
ம்.
மாற்றார் தோற்றத்து மல்லிகையில் மனம் உண்டு, அடுத்து பொண்டாட்டி. இதுக்கு ஒரு அறிஞர் தேவையா? இதை ஆராய்ச்சி பண்ணுவதற்கு ஒரு ஆள் தேவையா? இதுதான் மெரினா பீச் பாவங்களுடைய கல்லறைகளா மாறி இருக்கு.
ம்.
அப்போ சந்திரலேகாவை போன்ற பல ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த திராவிட ஆட்சியால், நீங்க ஜவஹர் பாபுன்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி jayalalithaவுக்கு பிஏவா இருந்தார். ஐஸ் பார்ல படுக்க வச்சு கருணாநிதி, அவர் மதுரையைச் சேர்ந்த ஒரு சிறுபான்மை சமூகம், அவருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை.
ம்.
இப்படி பல வரலாறு இருக்கு. அதுல சந்திரலேகாவை பற்றி நாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்த்து விட்டோம்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.